ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி எட்டு நாட்களுக்கான பலன். அதாவது நம்ம கொஞ்ச நாளாக இடையில நின்று போச்சு. அதுக்கு இடையில ஒரு மாத பலன் பன்னெண்டு லக்னத்துக்கும் போட்டோம். இப்போ மறுபடியும் மார்ச் ஒன்பதாம் தேதியிலிருந்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஒரு வாரம், அதாவது எட்டு நாட்களுக்கான பலன் மறுபடியும் நமக்கு சனிக்கிழமை வரைக்கும் பார்த்துக்கலாம். இப்போ மார்ச் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம். இப்போ புனர்பூசம் வந்து குருவனுடைய நட்சத்திரம். அப்போ மிதுன ராசியில் குருவனுடைய நட்சத்திரம் மூணு பாதம் இருக்குது. நாலாம் பாதம் வந்து கடகராசியில் இருக்குது. இப்போ இந்த நாலாம் பாதத்துக்கு வந்து மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு சந்திரன் வருவார். இன்றைய பலன்கள் நம்ம மேச லக்னத்திற்கு குரு மாதிரி தான் நமக்கு நடக்கும். அப்போ குருவே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார். இது வந்து ஒரு நல்ல யோகம். நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிற குரு சந்திரனை போல பரிவர்த்தனை ஆகும்போது பண வரவுக்கு நல்லாயிருக்கும், சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி உற்பத்தி சார்ந்த தொழில், ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ யாருக்கெல்லாம் மேஷலக்னக்காரர்களுக்கு குரு வந்து தங்களுடைய ஜனன ஜாதகத்தின்படி உபநட்சத்திர கணக்கில் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் இன்றைக்கி அவங்க பொறுமையை கடைப்பிடிக்கணும். ஏன்னா ஏதாவது ஒன்று அன்னீசி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். அதனால் புது காரியங்களை தவிர்க்கணும். மற்ற எல்லாருக்குமே பண வரவு நல்லாயிருக்கும். அடுத்த நாள் மார்ச் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பூச நட்சத்திரம். அப்போ பூச நட்சத்திரம் வந்து நமக்கு நள்ளிரவு வரைக்கும் இருக்கிறதுனால கடகராசியில் சந்திரன் போகிறார். நாலாம் இடத்துல சனியை போல் செயல்படுகிறார். லாப சனியாக இன்றைக்கி நாள் நம்மளுக்கு நல்லா இருக்கும். சனியும் வந்து குருவை போலவும் சுக்கிரனை போலவும் பயன் பலன் கொடுக்குறாரு. சுக்கிரன் கிரகமும் சுக்கிரன் கிரகமும் நமக்கு வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, மீன ராசியில் இருக்குது. இருந்தாலுமே சில சுப செலவுகள் நடக்கும். அதாவது மகிழ்ச்சிக்குரிய செலவுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் எதிர்பார்த்த காரியங்களெல்லாம் நல்லா நடக்கும். உறவுகள் சார்ந்த நன்மைகள் நடக்கும். திடீர் பண வரவு இருக்கும். எதிர்பார்த்த பண வரவும் நல்லாயிருக்கும். தொழில் பலம் நல்லாயிருக்கும். இன்றைய நாளை வந்து நீங்கள் பண விருத்திக்கு பயன்படுத்தலாம். இப்போ யாருக்கெல்லாம் சனி கிரகம் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் உபநட்சத்திரமாக நம்ம ஜனன ஜாதப்படி இருக்கோ அவங்க இன்றைக்கி எச்சரிக்கையாக இருக்கணும். அது வந்து நமக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையோ ஒரு இடைஞ்சலையோ வீண் பயத்தையோ உடல் உபாதைகளையோ துக்க செய்திகள் வருவதையோ குறிக்கும். அதனால் அதை செக் பண்ணிக்கணும். மார்ச் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். கடகராசியில் சந்திரன் புதனை போல் செயல்படுகிறார். இப்போ புதன் வந்து மீனராசியில் பன்னெண்டாம் இடத்துல சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சனியினுடைய பலனை தான் தருவார். ஆனாலும் உபநட்சத்திர ராகுவாக இருக்கிறதுனால பிரயாணங்கள், அவசியமான பிரயாணங்கள் திடீர்னு ஏற்படும். வே வேலை நிமித்தமாகவும் ஒரு சிலர் ஆன் டியூட்டியில் போக வேண்டி வரும். ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தப்பட்டது அல்லது சொந்தக்காரங்களை ஆஸ்பத்திரியில் பார்க்குறதுக்கு சிகிச்சைகள் பண்ணுறதுக்கு சில பிரயாணங்கள் வரும். அதனால் செலவுகள் மிகுந்த நாளாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் புதன் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருக்கோ அவங்க வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். புது விவகாரங்களில் ஈடுபடக்கூடாது. இந்த புதன் என்கின்ற கிரகம் நமக்கு மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் உடையவர். பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால் கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க இன்றைக்கி கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கணும். கடன் வாங்கி கடன் கொடுக்குற சில நிர்பந்தங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். மற்றபடி தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு இந்த புதன் மிக மிக நன்மையை பண்ணுவார். வேலையில் வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க்கை கொடுத்து நமக்கு பெனிஃபிட்டை கொடுப்பார். மறுநாள் மார்ச் பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை கேதுவனுடைய மக நட்சத்திரம் சிம்ம ராசிக்கு சந்திரன் வந்துடுறார். அப்போ இன்றைக்கி பலன் வந்து கேதுவை போல் இருக்குது. அதனால் இன்றைக்கி உழைப்புக்கு ஏற்ற ஒரு நன்மைகள் நடக்கும். உழைப்புனால் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உடல் உபாதைகள் ஏதாவது நமக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா அதிலிருந்து விடுபடக்கூடிய நன்மைகள் கிடைக்கும். நல்ல நாளாக அமைகிறது. இப்போ நமக்கு சூரியன் வந்து லாபத்திலேயே இருக்கார். கேது வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் போயிட்டுருக்கார். சனியும் லாபத்தில் தான் இருக்கார். அதனால் மிக மிக நன்மைகளை நடக்கும். யாருக்கெல்லாம் கேது ஜனன ஜாதகத்தின்படி எட்டாம் பாவு பன்னெண்டாம் பாவு உபநட்சத்திரமாக வந்திருக்கோ இன்றைக்கி அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்கணும். புது காரியங்களில் ஈடுபடக்கூடாது. மார்ச் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை அன்றைக்கி வந்து பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இன்றைக்கி ஃபுல்லாகவே நைட்டு வரைக்குமே இருக்குது. சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னா மீனராசியில் பன்னெண்டாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்குது.
அதனால் இன்றைக்கும் சில பேர் வேலை உழைப்பு சார்ந்த ஓவர் டைமு அலைச்சல் இது மாதிரி வரும். சில பேருக்கு கடன் பிரச்சனைகள் அல்லது உடல் உபாதைகள் பிரச்சனைகளில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு கிரகமுமே பன்னெண்டில் இருக்குது. சுக்கிரனும் பன்னெண்டில் இருக்குது, ராகுவும் பன்னெண்டில் இருக்குது, சனி வந்து பதினொன்றில் இருக்குது. அதனால் யாருக்கெல்லாம் சுக்கிர திசை ராகு திசை புத்தி நடக்கிறவங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும். உங்கள் ஜனனஜாதத்தின்படி சுக்கிரன் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் தேவையற்ற செலவுகளும் தேவையற்ற வலிவேதனைகளையும் மன கசப்புகளையும் உறவு சார்ந்த ஒரு பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும். ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு நல்லா இல்லை. அதனால் சொந்த முதலீடு போட்டு பண்ணுறவங்களுக்கு அது வந்து அதிகப்படியான விரயம் அப்படிங்கிறது மாதிரியும் இருக்கும். ஆனால் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் அது வந்து எக்ஸ்ட்ரா டியூட்டியாக மாறிடும். அதனால் அந்த வகையில் இது நல்ல பலன் தருகிறது. மறுநாள் மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். ஒரு பாதம் சிம்ம ராசியில் இருக்குது, ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கன்னி ராசியில் இருக்குது. நண்பகல் பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் சிம்ம ராசி சந்திரனாக இருப்பார். அதுக்கப்புறம் கன்னி ராசி. உத்தரங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து கும்பராசியில் குருவை போலவும் சந்திரனை போலவும் செயல்படுறார். அதனால் இது ஒரு நல்ல விஷயம். அரசு வழி ஆதாயம் கிடைக்கும். அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் கவர்மெண்ட்டு வேலையில் எந்த வேலையில் இருக்கிறவங்களுக்குமே மிக நன்மைகளை தரும். ஏன்னா சில பேருக்கு புதுசாக ஒரு அடிஷ்னல் இன்சார்ஜ் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அரசியலில் இருக்கவங்களுக்கும் நன்மைகளை தரும். மனதுக்கு இனிய சம்பவங்கள் நிகழ்வுகள் நடக்கும். உறவுகள் நன்றாக இருக்கும். நண்பர்களால் பெரிய மனிதர்களால் ஆதரவுகள் கிடைக்கும். ஸோ நல்ல நாள். இப்போ யாருக்கெல்லாம் மேஷலக்னக்காரர்களுக்கு சூரியன் எட்டாம் பாவு பன்னெண்டாம் பாவு உபநட்சத்திரமாக இருக்காங்களோ அவங்க வந்து இன்றைக்கி பொறுமையாக இருக்கணும். புது காரியங்களில் ஈடுபடக்கூடாது. தேவையில்லாத ஒரு மன சலிப்பு தோணும். ஏன்னா பதினொன்றாம் இடம் மறைவு ஸ்தானம்தான், பெருசாக பாதிக்காது. பட் குழந்தைகள் மூலமாகவோ, ஏன்னா சூரியன் குரு நட்சத்திரத்தில் இருக்கார் இல்லையா, அதனால் கணவன் மனைவி உறவுலையோ சின்ன சின்ன மன சங்கடங்கள், சலிப்புகள், ஹெல்த் இஷ்யூஸ்கள் இருக்கிறத பார்த்துக்கணும். எட்டாம் பாவு பன்னெண்டாம் பாவு உபநட்சத்திரமாக இல்லாதவர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. மார்ச் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை காலையில் எட்டு மணி ஐம்பத்தி மூணு வரைக்கும் இந்த சூரியனுடைய உத்தர நட்சத்திரம் தான் கன்னி ராசியில். அதுக்கப்புறம் எட்டு ஐம்பத்தி மூணுக்கு மேலே அஸ்த நட்சத்திரம். சந்திரன் சந்திரன் நட்சத்திரத்திலே போகிறார். இன்றைக்கி வந்து வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிறது, உறவினர்கள் வருவது, தாயார் சம்மந்தப்பட்ட நல்ல செய்திகள், இதெல்லாம் நன்மையாக நடக்கும். என்னதான் இருந்தாலும் ஆறாம் வீட்டில் சந்திரன் அப்படிங்கும்போது நமக்கு வந்து உழைப்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஒரு சில பேருக்கு சந்திரன் கெட்ட கிரகமாக இருந்திருந்தால், அதாவது எட்டாம் பாவு பன்னெண்டாம் பாவு உபநட்சத்திரமாக இருப்பவர்களுக்கு சளி பிடிக்கிறது, வைரல் ஃபீவர் ஆகிறது, பிளட்டு டெஸ்ட்டு சம்மந்தப்பட்ட ஒரு மருத்துவ நிகழ்வுகள் நடக்கிறது, இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. பகை, தேவையில்லாமல் பகை உணர்வுகள் தோன்றதும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எட்டு பன்னெண்டு சந்திரன் வந்தாலே அவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் லைஃப் லாங் ஒரு மாதிரி பயத்தை பயத்தோடையே நடத்த வேண்டியிருக்கும். எட்டு பன்னெண்டு ரெண்டு பாவம் எல்லா பேர் எல்லா பேருக்கும் வந்துடாது. ஒரு சிலருக்கு பன்னெண்டு மட்டும் வரும், ஒரு சிலருக்கு எட்டு மட்டும் வரும். அப்படி வந்திருந்தாலும் இந்த நாளில் வந்து அவங்க சுப காரியங்கள், புது முயற்சிகள், ஒரு ரிஸ்க் எடுக்கிற இதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாமல் இருந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அப்போ நம்ம அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை பதினாறாம் தேதி மார்ச். அப்போ பதினாறாம் தேதி மார்ச் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து நமக்கு பதினோரு மணி நாற்பத்தி நாலு வரைக்கும் தான் இந்த அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் சித்திரை நட்சத்திரம் தொடங்குகிறது. இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே நம்ம பார்த்தோம்னா எட்டு நாள் கணக்கு வருது. ஸோ இந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து நமக்கு மிதுன ராசியில் மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் குருவை போல் செயல்படுறாரு. கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, கமிஷன் சம்மந்தப்பட்டது, கலை தொடர்புகள் சம்மந்தப்பட்டதெல்லாம் பண வரவை இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். நல்லா இருக்குது, லாபங்கள் கிடைக்கும். புதனுடைய உபநட்சத்திரத்தில் செவ்வாய் இருக்கார். புதன் வந்து நமக்கு விரயஸ்தானத்தில் இருக்குது. அதனால் திடீர் பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு திடீர் வேலை மாற்றங்களும் ஏற்படும். புதிய வேலைக்கு ஜாயின் பண்ணுறதும் நடக்கும். இந்த வகையில் இந்த எட்டு நாட்களுக்கான பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.